திரு மாவை சேனாதிராஜாவுடைய இறுதி கிரியைகள் நேரத்திலே கட்சியிலே இருந்து அண்மையிலே விலத்தப்பட்ட ஒருவர் அந்த பூத உடலுக்கு கட்சி கொடியை போர்த்தியது எப்படியாக நடந்தது என்ற கேள்வியும் இங்கே கேட்கப்பட்டது. அண்மையிலே காலமான எங்களுடைய கட்சியினுடைய பெருந்தலைவர், முன்னாள் தலைவர் திரு மாவை சேனாதிராஜாவுடைய இறுதி கிரியைகள் நேரத்திலே நிகழ்ந்த சில அசம்பாவிதங்கள் சம்பந்தமாக கட்சியுடைய மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் 18 பேர் சம்பந்தமாக அவர்களுடைய படங்களையும் பிரசுரித்து பதாகைகள் கட்டப்பட்டு அவருடைய மரணத்துக்கு இவர்கள் தான் காரணம் என்றெல்லாம் விஷமத்தனமான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. தலைவரும் பொதுச் செயலாளரும் அவரை சென்று பார்வையிட்ட காரணத்தினால்தான் அவர் மரணித்தார், விழுந்தார் என்ற செய்திகள் கூட போலியாக பரப்பவிடப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக கட்சி தலைவர் போலீஸுக்கு ஒரு முறைப்பாடு செய்திருக்கிறார். இணையவழி செய்யப்படுகிற பிரச்சாரத்துக்கு எதிராகவும் இந்த பதாகைகள் கட்டப்பட்ட விடயம் சம்பந்தமாகவும் கட்சி சார்பாக கட்சி தலைவர் என்ற ரீதியிலே அவர் போலீஸ் முறைப்பாடு செய்திருக்கிறார். இது சம்பந்தமாக வேறும் சிலர் முறைப்பாடுகள் செய்திருக்கிறார்கள். மற்றவர்களும் முறைப்பாடுகளை பதிய இருக்கிறோம். இந்த விடயத்திலே போலீசார் மும்முரமாக செயற்பட்டு இந்த விடயங்களை செய்தவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய ஏகோபித்த கோரிக்கையாக இருக்கிறது. இது அரசாங்கத்துக்கும் போலீசாருக்கும் போலீஸ் மா அதிபருக்கும் நாங்கள் கொடுக்கிற ஒரு செய்தி. மிக மிக மோசமான ஒரு குற்றச்செயல் நிகழ்ந்திருக்கிறது. ஒருவர் மரணித்திருக்கிறார் அவருடைய மரண வீட்டிலே. அதுவும் ஒரு பிரதான கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், அந்த கட்சியின் உறுப்பினராக 60 வருடத்துக்கு மேலாக இருந்த ஒருவருடைய மரணச்சடங்கிலே அந்த கட்சியினுடைய மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் 18 பேர் தான் அவருடைய மரணத்துக்கு காரணம் என்று சொல்லி பதாகைகளை வீதியிலேயும் சுடலையிலேயும் கட்டி தொங்க விடுவது என்பது அந்த 18 பேருக்கும் எதிராக வன்முறையை தூண்டுகிற ஒரு குற்றச்செயல். ஆகவே அதை செய்தவர்கள், அதற்கு பின்னால் இருந்தவர்கள் அனைவரும் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய மத்திய செயற்குழுவுடைய கோரிக்கையாக இருக்கிறது. சம்பந்தமாக எங்களுடைய கவலையையும் பலர் தெரிவித்திருக்கிறோம். கட்சியாக அவருக்கு உரிய முறையிலே அஞ்சலி செலுத்த முடியாமல் போனது. கட்சி பணிமனைக்கு அவருடைய உடல் கொண்டு வரப்பட முடியாமல் இருந்தது.
மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் 18 பேர், அதற்கு மேற்பட்ட இன்னும் ஏராளமானவர்கள் இறந்த இறுதி கிரியையிலே பங்கு கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டது. இன்றைய கூட்டத்தின் ஆரம்பத்திலே நாங்கள் அவருக்கு ஒரு அஞ்சலியோடு தான் இதனை ஆரம்பித்தோம். ஆனால் முறையாக இது செய்யப்படவில்லை என்ற ஆதங்கம் வெளிப்படுத்தப்பட்டது. கட்சியிலே இருந்து அண்மையிலே விலத்தப்பட்ட ஒருவர் அந்த பூத உடலுக்கு கட்சி கொடியை போர்த்தியது எப்படியாக நடந்தது என்ற கேள்வியும் இங்கே கேட்கப்பட்டது. கட்சி கொடி போர்த்துவது என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். அது கட்சி தலைவரினாலும் முக்கிய உத்தியோகஸ்தர்களினாலும் அது செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் கட்சியிலிருந்து மிக அண்மை காலத்திலே நீக்கப்பட்ட ஒருவர் கட்சி கொடியை போர்த்தியது சம்பந்தமாக எங்களுடைய கண்டனங்களையும் மத்திய செயற்குழு தெரிவித்திருக்கிறது.